நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான மாதம். சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதோடு மட்டுமல்ல, உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வெளியில போக போறாரு. சார், ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க சார். ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசத்துல இருந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த வேலையும் நடக்கவே இல்லை. உழைப்புக்கும் அவங்க செந்தக்கூடிய வியர்வைக்கும் தான் கூலி தான் கிடைக்குது, ஒரு லாபம் கிடைக்கல. யாருக்கு? கன்னி ராசிக்கு. நல்லா கஷ்டப்படுறாங்க, நல்லா உழைக்கிறேன் சார் நான், ஆனால் எனக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு இன்கம் சரியாக இல்லை, வருமானம் சிறப்பானதாக இல்லை. இதெல்லாம் கன்னிராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது. கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு ஏற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். காரணம் என்ன? ராசியிலிருந்து இந்த ராகுவும் கேதுவும் வெளியில் போகிறாங்க. இந்த ராகு கேது வெளியில் போனாலே கன்னிராசி சிறப்பாயிடுவாங்க. சார், கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப தூய்மையானவர்கள், மேக்சிமம் உண்மையாக நடந்துப்பாங்க. அதிலும் இந்த உத்திர நட்சத்திரத்தை உடையவங்க ரொம்ப சிறப்பான முறையில் நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், அதிகாரம் தன்னிடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், செய்யக்கூடிய வேலையை தர்மமாக செய்யணும்னு சரிவர செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல தான் சித்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம்லாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க, அரசியல் துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அஸ்தம் கன்னி. அப்போது கன்னி ராசி என்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் முறை முதல் உங்களுக்கு நல்ல யோகம் காத்திருக்கிறது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பேர் புகழ் அதிகரிக்கும், உங்களுடைய இமேஜ், உங்களுடைய அந்த ஒரு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய கால நேரம். மக்களுடைய மனதிலே நீங்கள் நிலையாக இடம்பெறக்கூடிய, நல்ல ஞாபகமாக இடம் இடம்பெறக்கூடிய காலம் கன்னி ராசி அன்பர்களே. கடந்த ஒரு நாலு வருஷமாக உங்களுக்கு சரியில்லாமல் இருந்திருக்கும். ஆனால் கவலை வேண்டாம். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து அரசியல் கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் தலைவர்களுக்கு நல்ல உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். சினிமா துறையை பொறுத்தவரையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு கேது வெளியில் போயாச்சுன்னா அபரிமிதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல தான் விவசாய பெருமக்கள், கனிம வளங்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கன்னி ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலையை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் சிறப்பானதாக அமைகிறது. இந்த மாதிரி கடுமையான கால நேரங்கள் எல்லாம் மாறக்கூடிய நல்ல நேரம் பிறக்கின்றது. கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எது தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.